ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, நம்ம தொழிலுக்கு கிளம்பியாச்சு மக்களே. இன்றைக்கி வந்து காலையில் வந்து மட்டு விட போகிறோம். ஒயிட் மட்டு தான் விட போகிறோம் மக்களே. ஒயிட் மட்டில் சின்ன சின்ன மீன் பிடிக்க போகிறோம். இதை தான் நாங்கள் சீலா மீனுக்கு இரையா விட போகிறோம் மக்களே. இந்த மீனோட பேர் வந்து காரை. சீலா மீனுக்கு தேவையான இரையை பிடிச்சி இந்த தொட்டியில் தான் நாங்கள் உயிரோட ஓட விடுவோம் மக்களே. ஏன்னா சீலா மீன் பிடிக்கிறதுக்கு உயிரோட தான் இரையை விடணும்.
வேண்டாம், ஒன்றா காட்டு, ஒன்றா காட்டு.
ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. கலர் மாறுது பாருங்க. மழுவன் சொல்லுவாங்க, மழுவன். ஷேப்பாக இருக்கும். காய்ச்சி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொரிச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.
மக்களே, இந்த மீனோட பேர் வந்து மழுவன். இந்த மீன் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மீனோட ரேட்டு வந்து கூட குறைவாக தான் இருக்கும் மக்களே. இந்த மீன் வந்து டேஸ்ட் எது இருக்குன்னா, அந்த தொளியில் தான் அதிகமாக டேஸ்ட் இருக்கும்.
மக்களே, இந்த வாழையோட வயசு பாருங்க. இதெல்லாம் கொல்லக்கூடாது. கொஞ்ச நேரம் தண்ணியில் விட போகிறோம் பாருங்க. இதெல்லாம் கொல்லக்கூடாது, அதனால தண்ணியில் விட போகிறோம்.
சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நீர்ப்பறவை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.